ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சரவணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். முதலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பலன்களாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு 3 கிரகங்கள் இருக்குது. இவங்க ரெண்டு ரெண்டு பேராக வந்து கூட்டணி வைப்பாங்க. இந்த கூட்டணி எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது. இவங்களை வந்து ஜாம்பவான்கள்னு சொல்லலாம். யாருமா அவங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி செவ்வாய் ராகு, செவ்வாய் சனியுடனும் செவ்வாய் ராகுடனும் இவங்க மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நல்லது பண்ண போகிறாங்களா, சாதகம் இல்லாதது பண்ண போகிறாங்களா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவுகள் அப்படின்னு சொல்லலாம். நல்லது பண்ணாலும் நம்ம வந்து அதை பெற்றுக்கொள்ள வந்து தயாராக இருக்கணும். இக்கட்டான சூழ்நிலையை திறம்பட கடந்து வந்துடணும். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்திங்கன்னா நமக்கு மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, சந்திரன் இந்த மாதம் வந்து தனுசில் உதயமாகிறார். கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் சூரியன் ராகு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா புதன் 9ஆம் தேதி வந்து வக்ர நிலையில் மீனத்துக்கு வந்து அடைகிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் அவர் வக்ரம் ஆயிடுவார். அப்படியே வக்ரத்தோடையே வந்து அவர் மீனத்துக்கு வந்து அமருகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து நமக்கு சூரிய பகவான் 13ஆம் தேதி அவர் மேஷத்திற்கு சென்று உச்சமடைவார். இந்த மாதம் 27ஆம் தேதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்கனவே மீனத்தில், அவர் என்ன பண்ணுவார், மேஷத்திற்கு சென்றடைவார். இந்த மாதம் 23 செவ்வாய் சனி செவ்வாய் கூட்டணி இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணோம், அடுத்தது போய் நமக்கு ராகுவோட மீனத்திற்கு சென்றடைஞ்சிருவார் செவ்வாய் 23ஆம் தேதி. இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் இந்த நம்மளுக்கு என்ன மாதிரியான சாதக பாதக பலன்கள் நடைபெறும் என்பதை வந்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மாதம் வந்து 25ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தியும் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமைப்பால் 12 ராசிகளும் சந்திக்கக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம். இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான சாத்விக பரிகாரங்கள், வழிபாடுகள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து அழகாக திட்டமிட்டு வளமாக்கி கொள்ளலாம்.
தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதம் எப்படி கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப யோகங்கள் நிறைந்த மாதம். அதிர்ஷ்டம் உங்கள் வாயிற்கதவை தட்டுகிறது. அம்மா தனுசு ராசிக்கு தான் சொல்கிறீங்களா, கொஞ்சம் நாங்கள் எங்களை கிளி பார்த்துக்கிறோம் அப்படின்னு வந்து கேட்பது தெரியுது. ரொம்ப அருமை அருமை அருமை. உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், எந்தவித முயற்சிகளையும் வந்து சிறப்பாக போடக்கூடிய மாதம். தைரியமாக துணிந்து களத்தில் இறங்கலாம். அந்த மாதிரி ஒரு 4 நம்மளுக்கு 5 அப்புறம் 3, இந்த 3 இடங்கள்ல வந்து கிரகங்கள் வந்து ஆப்டாக அமைஞ்சிட்டாங்க. அவங்க பார்வையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கிரகங்கள் கேந்திராதிபதிகள் சேர்க்கை, அப்புறம் வந்து கோணாதிபதியும் சேருவார், நல்லாயிருக்கும். அமைப்பே ரொம்ப அமர்க்கலம், அட்டகாசம், அபாரம்லாம். நம்மளுடைய ராசி அதிபதி 5ல் இருக்கார் ஏற்கனவே. பாக்கிய அதிபதி ஃபஸ்ட்டு 4ல் இருப்பார், அப்புறம் 10க்கு போயிடுவார். அப்புறம் புதன் அவர் 7, 10 கூடியவர். ஆரம்பத்தில் ராசி அதிபதியும் 10 கூடியவர் ஒன்றா இருப்பாங்க. அப்புறம் பின்னாடி அவர் 4ஆம் இடத்துக்கும் வந்து அவருடைய வீட்டை பார்த்து நீசம் நீச பங்கமாயி அப்படின்னு எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி ஒரு சஃபலாகி ஒரு அருமையான பலன் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் அட்டகாசம், எந்த ஃபீல்டில் இருந்தாலும் உங்களுடைய பேர் 4 பேருக்கு தெரிய வரும். இந்த ஃபீல்டில் இவர் தான்ப்பா ராஜா, இவரை விட்டால் யாருமே கிடையாது. எப்பயோ முயற்சி பண்ணோம், படித்த படிப்புக்கேற்ற வேலை, சொல்வதற்கு எதுவுமே இல்லை, அவ்வளோ ஒரு அருமை. ஒரு முதலீடு போடணுன்னாலும் விஸ்தாரப்படுத்தணுன்னாலும் அதே போல் ஒரு லாபத்தை பெறுவதற்குனாலும் ஒரு ஏற்றுமதி இறக்குமதி தொழில்னாலும் ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்புனாலும், சின்னதாக ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன், ஒரு பெரிய வேலை கிடைக்குமா, இல்லை ப்ரமோஷன் எதிர்பார்க்குறேன், சிறப்பு, இடமாற்றம் ஊர் மாற்றம் எல்லாமே அருமைன்னு சொல்லியாச்சு. உங்களுடைய கெரியர், உங்கள் க்ரோத் ஒரு சிறப்பாயிடும். இதை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு போகிறது தான் நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உழைங்க, உழைக்க முற்படுங்க, முயற்சி. 3ல் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் அது உபஜயஸ்தானம்லாம் முயற்சி ஸ்தானம். யாருடைய உதவியாவது, அது உடல் உழைப்பாவது, பொருளாதார உதவியாவது, புத்தி ஒரு உதவியாவது, ஆமாம் ஆலோசனை சொல்வதற்கு கூட சிறந்த நண்பர்கள் தேவை அப்படின்னு சொல்லலாம். சாணக்கிய தந்திரம் அது சிறப்பாக இருக்கணும். ஏன்னா 3ல் இருக்கக்கூடிய சனி நிறைய ஒரு எஃபர்ட்டு. சனின்னாலே தொடர் முயற்சி, இடைவிடாத முயற்சி, அயராத முயற்சி அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சிறப்பாக இருக்கார் அவர். தனாதிபதியும் கூட ஒரு நிரந்தர வருமானத்திற்கு ஒரு வழியை ஏற்படுத்திடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையாக இருக்கும். பிளானை வந்து அழகாக போடுறோம், அட்டகாசமாக செய்கிறோம். இப்போ என்ன ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா, நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் 6ஆம் அதிபதி போய் உச்சமாயிடுவார் 4ஆம் இடத்துல. தொழில் இல்லைன்னு சொல்ல முடியாது, தொழில் உண்டு. தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குவோம், தொழிலுக்காக முதலீடு பண்ணுவோம், இதெல்லாம் இருக்கும். தசாபுத்திலாம் ஒரு ராகு கேது சனி செவ்வாய் இவங்க எப்படி போய் அப்படி பூந்து வராங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் அதிகப்படியாக வாங்கி முதலீடு போடுறது செய்கிறது, பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனம். அதே போல் உடல் ஆரோக்கியம் கூட கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வந்து வீட்டு விருந்தாளி மாதிரி வந்துட்டு போகும். மற்றபடி ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது. ஒரு நல்ல ஒரு மருத்துவம்லாம் வேற்று மருத்துவம்லாம் கிடச்சி நீங்கள் வந்து நல்லா பண்ணிடுவீங்க. திருமணம் இனிக்கும், இரண்டாவது திருமணம் நடக்கும். காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணை என பெற்றோர்களின் ஆசி கிடைக்கும். இவ்வளோ நாள் காத்திருந்தேன் கொக்கு செய்வ கொக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கொக்கு எப்படி ஊர் மீன் வரும் வரை காத்திருக்கோம்ல கொக்கு, அந்த மாதிரி நல்ல ஒரு கொளுத்த மீன் வர்ற வரைக்கும் அது ஒத்த காலிலே நிற்கும். அந்த கொக்கு மாதிரி நம்ம அடைய வேண்டிய அனைத்தையும் அந்த காலகட்டம் அடைஞ்சிருவோம். திருமணத்தை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நல்ல வரன், மனநிறைவான வரன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான வாழ்க்கை துணை அமையும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸு விட்டு கொடுத்து போகிறதெல்லாம் இருக்கும். நிறைய தனுசு ராசி லக்னமாக இருந்தவங்களாம் நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த மூல நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இந்த பூராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, மூலம் விட்டு கொடுத்து நிறைய போயிடணும். பூராடம் வந்து வேற்று மதத்தில் அந்த மாதிரிலாம் கல்யாணம் பண்ணும்போது, கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் எப்படி தப்பிச்சுட்டு ஓடியாந்துருவாங்க. உத்திராடம் வந்து இந்த பிள்ளைங்க லைஃபுக்காகவே போராட வேண்டியதாகவே இருக்கும். குழந்தை பிறப்புலையும் சரி, இந்த குழந்தைங்களின் வாழ்வை முன்னுக்கு எடுத்துகிட்டு வர்றதுலேயும் சரி, அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிளாகவே இருந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மூன்று ராசிக்காரர்களும் இப்போ மனநிறைவை அடையக்கூடியது அனைத்து விதமான சூழலையும். கல்யாணமும் ஆகிடும், தொழிலும் கிடைச்சிடும், வண்டி வாகனம் வீடு வாசல் இதெல்லாம் ரொம்ப அருமையாக ஆப்டாக அட்டகாசமாக நடந்துடும். நிலையான சொத்து, ஒரு ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள், பெண்களுக்கு அப்படியே மன நிறைவு அப்படின்னு சொல்லலாம். என்ன நினைக்கிறோமோ அது டக்குன்னு நடந்துடும். கடவுள் வந்து இந்தா புடி, நீ என்ன கேட்குறியோ உனக்கு கிடைக்க போகுதுன்னு ஒரு அட்சய பாத்திரத்தை கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த பாத்திரத்துக்கிட்ட சொன்னால் அப்படியே வெளியில் வந்துடுற மாதிரி அனைத்தும் இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கஷ்டம் நிறைய பட்டோம் இல்லையா, இனிமேல் வந்து சுகப்படக்கூடிய காலம்தான். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ப்ளஸ் ஆர் மைனஸ், ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் மாதிரி வாழ்க்கையில் ரெண்டு பக்கம் இருக்குது. சந்தோஷத்தை அனுபவித்தாலும் அதற்கப்புறம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை தைரியமாக எதிர்கொள்ளணுன்ற ஒரு பக்குவமும், கஷ்டப்பட்டாலும் அடுத்தது ஒரு சிறப்பான நிலையை அடைந்து மகிழ்வோன்ற ஒரு தன்னம்பிக்கையும் இருக்கும் பொழுது வாழ்க்கை என்ற பாதையில் நம்ம வந்து தளராமல் நடக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதற்கு நிறைய பக்குவங்கள் தான் வேணும், இறை வழிபாடு வேணும், நேர்மறை சிந்தனைகள் வேணும், பாசிட்டிவ் நிறைந்த மாதம். அதாவது எல்லாமே வந்து வெற்றி, நல்லது, செழிப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசுவை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம், குழந்தைகளை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சிறப்பாக இருக்கிறது. வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா ரிசல்ட் கிடைக்குது. அரசு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட துறை, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வுன்னு சொல்லியாச்சு. நல்லா இருக்குது. நான் ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தேன், நான் அந்த இடத்துல போய் நல்லா ஷைன் ஆவேனா, நான் வந்து ஒரு நல்ல வருமானம் இருந்தால் போதுமே, என்னுடைய வாழ்வில் ஒரு படி மேலே போயிடுவேன், எல்லாமே ஆப்டாக அற்புதமாக நடக்கும். உணவு பழக்க வழக்கம் இதுதான் உங்களுக்கு ஒவ்வொரு பதிவிலையும் ஞாபகப்படுத்துகிறேன். உணவு பழக்க வழக்கங்கள்லேயும் அதே போல் நம்ம வந்து தூக்கம் இதில் மட்டும் வந்து கடைபிடித்துட்டு வரும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசுவை பொறுத்த வரைக்கும் விரைந்து களமிறங்கி சிறப்பாக எல்லா செயலுமே முடிச்சுக்கோங்க. இந்த மாதம் அனைத்து நாட்களுமே ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அட்டகாசமான மாதங்கள். 30 நாட்களும் 30 விதமான பலன்களை வந்து அடைய போகிறவர்கள் தனுசு ராசி லக்னக்காரர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமை. எதுவுமே வந்து எங்கேயும் ஒரு பிரேக் கிடையாது. அப்படியே வந்து பிளான் போடுறோம், அந்த பிளான் வந்து பக்காவாக சக்ஸஸ் ஆகக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வயதில் மூத்தவங்க என்னை நான் நிரூபிக்கக்கூடிய காலம். எந்த வயதாக இருந்தாலும் நான் என் உழைப்பில் சாப்பிடுவோம்னு சொல்லுவோம் இல்லையா, அதையெல்லாம் அதே போல் எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் அதில் வெற்றி காணுவோம்.
நிறைய பேருக்கு சமூகத்தில் நமக்கான ஒரு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், ஒரு 4 பேர் கூட ஒரு நல்ல ஒரு மிங்கிள் ஆகிறது, பேர் புகழ், அது கலைத்துறையிலாக இருந்தாலும் விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் எல்லா துறையிலும் இதுன்னா பிரித்து சொல்ல வேண்டாம். அடிதூள் அட்டகாசம் அபாரம் தனுசுக்கு. எதுவுமே எங்கேயுமே வந்து ஒரு சுணக்கமாக இல்லை. ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் பைபாஸில் போகிற மாதிரி ஒரே நேர்கோட்டில் போக போகிறோம். அருமையான கிரகங்கள் சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு, சூரியன், குரு, இவங்க எல்லாருமே வந்து அப்படியே அமர்க்கலமாக வந்து பலனை கொடுக்குறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டோம், பிரச்சனையாக இருந்தது, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு. அது வந்து குரு பகவானுடைய சிறப்பு பார்வையும் நமக்கு கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆளே ரொம்ப அட்டகாசமாக இருப்பீங்க. ஒரு புது தெம்பு, ஒரு பொலிவு உங்களுக்கு அப்படியே ஒரு டீனேஜ் மாதிரி இருப்பீங்க. அது 60 வயதை கடந்தவர்களாக இருந்தாலும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்று மார்க்கண்டேயன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மனதளவிலையும் உடல் அளவிலையும் பொருளாதாரத்தில் அம்பானியை தாண்டி ஒரு படி இருப்பீங்க. என்னம்மா அம்பானி மாதிரிலாம் என்கிட்ட காசு இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடாது. மன நிறைவாக செயல்படக்கூடிய செயல்கள் எல்லாம் சுப செயல்களும் நம்ம தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும்போது உடல் ஆரோக்கியம் தேவை பூர்த்தியாகி நம்மளுக்கு எல்லாமே கேட்டதெல்லாம் கிடைக்கும்போது எப்படி இருக்கும், அது ஒரு நிறைவு இல்லையா? பணம் தேவைக்கு அதிகமாக பணம் வரும்பொழுது அந்த பணத்தை காக்கிற பூதமாக இருந்துடும். நம்மங்களுக்கு அது மைனஸ் தான். தேவைக்கான பணம், கடன் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை தான் ரொம்ப சிறப்பான வாழ்க்கைன்னு நான் சொல்லுவேன். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் இப்போ அடைஞ்சிரும். தசாபுதி மட்டும் சிறப்பு இல்லைன்னா வண்டி வாகனங்களில் போகிறது, இதே சொன்ன கடன் சார்ந்த பிரச்சனைகளில் ஜாமீன் இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கொஞ்சம் வண்டி வாகனங்களை திருப்பி திருப்பி சொல்கிறேன், நிறைய அத்திப்பழம் எடுத்துக்கோங்க. அத்திப்பழம் எடுத்து நிறைய இந்த ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தி கொள்வது, முருங்கைக்கீரை நிறைய சாப்பிட்றது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் என்னம்மா அந்த பழங்கள்லாம் அதிகப்படுத்திக்கிற மாதிரி ஒரு வழிபாடு பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம பண்ணக்கூடிய வழிபாடு என்ன? ஏன்னா கொஞ்சம் நம்மளுக்கு இந்த மே 1 வரைக்குமே கொஞ்சம் உடலில் ஒரு அசதி, ஒரு டயர்ட்னஸ்ஸு இதெல்லாம் வந்து வந்துடும். ஒரு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய் பெரும்பாலும் எங்கே பார்த்தாலும் அம்மையாகவும் இருக்குது. நிறைய தண்ணி குடிங்க, நிறைய தண்ணி நீர் மோர்லாம் தானமாக கொடுங்க. நம்ம கந்தசஷ்டி கவசத்தை வந்து காலையில் மாலையில் தராமல் கேட்கணும் நீங்கள். அதே போல் கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம் தாராளமாக கேட்கலாம். அதே போல் குரு வழிபாடு வியாழக்கிழமை தோறும் செய்வதும், அதே போல் நம்ம பெரியவர்கள்கிட்ட நிறைய ஆசீர்வாதம் வாங்குவதும், குலதெய்வ வழிபாடு பௌர்ணமி அமாவாசையில் நிச்சயமாக செய்யணும். தான தர்மங்கள் அந்த நாட்களில் தான் கவனமாக பண்ணணும். பண்ணும்பொழுது அது வந்து நம்மளுக்கு நிறைய பலன்களை எடுத்துகிட்டு வந்து செஞ்சோம். எந்த ஒரு நல்லது செஞ்சாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு பிறவி எடுக்கணும், கெட்டது செஞ்சாலும் ஒரு பிறவி எடுக்கணும். அதனால் பௌர்ணமி அமாவாசையில் செய்யக்கூடிய தானங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. அது நம்மளுக்கு பிறவா நிலையை கொடுத்துரும், நன்மையை மட்டுமே அளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசு இந்த காலகட்டம் பொற்காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான பலன்கள். ஏழரை சனியை கடந்து ஒரு இன்பமான வாழ்வை எதிர்நோக்கி அதன் பாதையிலேயே செல்லக்கூடிய அருமையான காலகட்டம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தனுசு ராசி லக்னக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
12 ராசிக்காரர்களும் இந்த மாதம் கடைபிடிக்க வேண்டிய சிறப்பான வழிபாடு முறைகள்லாம் இருக்குது. இந்த மாதம் 9ஆம் தேதி தெலுங்கு வருட பிறப்பு சிறப்பாக கொண்டாடலாம். அதே போல் 14ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பு, தமிழ் வருடத்தின் முதல் மாதம் சித்திரை திருநாள். இந்த நாளில் வந்து நம்ம காலையில் எழுந்த உடனே மங்கள பொருட்கள் எல்லாம் காணலாம். அதற்கு என்ன பண்ணணும்னா, முதல் நாள் இரவே ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் நம்ம என்ன பண்ணலாம், மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதே போல் மாதுளை, செவ்வாழை, கொய்யா, அந்த மாதிரி பச்சை நிற கனிகளையும் சிகப்பு நிற கனிகளையும் மஞ்சள் நிற கனிகளையும் வைப்பதுடன் மங்கள பொருட்களையும் அதனுடன் வைத்து நல்ல ஒரு கல்கண்டு அதையும் வைக்கலாம் தாராளமாக. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தங்க நாணயங்கள் இருந்தாலும் வைக்கலாம், வெள்ளி நாணயங்களாக வைக்கலாம். இதெல்லாம் இல்லாமன்றவங்க நம்ம காயின்ஸ் இருந்தாலும் நிறைய வைக்கலாம். அதே போல் ரூபா நோட்டுகள், புது ரூபா நோட்டுகள் இருந்தாலும் அதை வைத்து காலையில் எழுந்தவுடன் அந்த பொருட்களில் வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது, இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது அன்றைய வருடம் முழுவதும் நம்மளுக்கு வளமாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது. அந்த மாதிரி மங்கள பொருட்களை தாராளமாக கண்டு அந்த வருடம் முழுவதும் நம்ம சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் சித்ரா பௌர்ணமி வரும். சித்ரா பௌர்ணமி வந்து இந்த மாதம் 23ஆம் தேதி அன்று சித்ரா பௌர்ணமி வருது. அது சித்ரா பௌர்ணமி அன்று நல்லா நம்ம முருகர் வழிபாடு மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வழிபாடு மட்டும் இல்லாமல் அம்பாள் வழிபாடும் செய்யலாம். ஒரு சிலர்லாம் சத்யநாராயணா பூஜை வந்து ஆரம்பம் பண்ணணும் அப்படின்னா இந்த பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதே போல் பௌர்ணமி விரதம் இருப்பவங்களும் ஆரம்பிக்கக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமியிலேருந்து சொல்லலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம்னு சொன்னோம்னா மொத்த பேருமே அங்கே போய் இருந்துடுறோம். அதனால் நாங்கள் அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்லாம் போகலாம். போகவே முடியாதவங்க அன்றைய நிலவை வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு. ஒரு 27 தீபம் ஏற்றி நம்ம அந்த நிலவுக்கு காட்டிட்டு அங்கேருந்தே அண்ணாமலையானுக்கு அரோகரா என்று சொல்லும் பொழுது நம்மளும் வந்து திருவண்ணாமலையை சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஸ்ரீராமநவமியும் வந்துடும். அந்த ஸ்ரீராமநவமி வந்து நமக்கு ஏப்ரல் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்று வந்து அன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்று 108 தடவை வந்து சொல்லி ஸ்ரீராமனை வழிபடலாம். நிறைய நீர்மோர், தண்ணி பானக்கம் எல்லாம் அன்றைய தினம் கொடுக்கலாம். பௌர்ணமி அன்றும் அன்னதானத்துக்கு உதவி பண்ணலாம். நிறைய நீர் மோர் தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ இனி வரக்கூடிய கோடை காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானமும் நீர்தானமும் கொடுக்குறீங்களோ உங்கள் வாழ்வில் கர்மாக்கள் குறைந்து அதிகப்படியான செல்வ வலிமையும் உங்கள் குடும்பங்களில் மங்கள நிகழ்ச்சிகளும் பெருகும்னா அது மிகையே கிடையாது. இந்த நாட்களில் பௌர்ணமி தினங்களில் அனைத்து தெய்வங்களையுமே வழிபடலாம். வள்ளல் முருகப்பெருமானை வழிபடுவதும் இன்னும் அபரிமிதமான பலன்களை நடத்தி தருவார். ஏன்னா கலியுகத்தில் கந்த தெய்வமே நம்ம கந்த கடவுள் தான். அவர் நம் அனைவருக்கும் சொந்த கடவுள். இந்த பதிவுகளெல்லாம் சொல்லியிருக்கிற அனைத்து விதமான வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றுங்க. இந்த பஞ்ச கவசங்களையும் அபிராமி அந்தாதியையும் சொல்லிக்கொண்டே வாங்க. ஏன்னா 2028 வரைக்குமே இந்த உலகத்தில் வந்து பொருளாதாரத்துலேயும் சரி சமூகத்துலேயும் சரி அதிகப்படியான மாற்றங்கள் ஏற்படும். நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், இந்த சுற்றுப்புற சூழலால் நம்ம குடும்ப சூழலும் நம்ம மன நிலையும் அதிக அளவு பாதிக்கும். இதிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கு தான் இறை வழிபாடு ரொம்ப அவசியம். அதனால நம்ம முன்னோர்கள் வந்து ஆலயங்கள்லாம் கட்டினாங்க. நம்ம மனதை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வைத்துக்கொள்வது. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. இந்த மனம் வந்து சிறப்பாக செயல்படும் போது தான் நம்ம சிந்தித்து ஒரு செயலை சிறப்பாற்றி அதிகப்படியான நல்ல செயல்களை செய்து வாழ்வில் வெற்றி பெற்று வளமாக்குவதற்கு இதெல்லாம் அடிப்படையான தாத்பரியங்கள். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே சூட்சமமாக வைத்து சென்றார்கள். அதனால் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான நற்பலன்களையும் அருமையாக செயல்படுத்தி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இந்த பதிவை தாங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.